வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோட உங்களை சந்திக்கிறேன். வழமையா வந்து நாங்கள் உதவும் கரங்கள் நிகழ்ச்சினாலே கவலையா மிக கஷ்டமா இன்றைக்கு இன்னொரு ஃபேமிலியை பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு வேதனையோட வந்து நாங்கள் கடந்து வருவோம். ஆனால் அராலி மத்தி, அராலி தெற்கு, அராலி கிழக்கு, அராலி மேற்கு என்கின்ற பகுதியில் வந்து நாங்கள் ஒரு 20 குடும்பங்களுக்கு கிட்ட உங்களுக்காக வந்து இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக அறிமுகப்படுத்தியிருந்தோம். அவர் இந்த சமூக சேவை என்று சொல்லிக்க இதுதான் அவருடைய சேவை என்பது அல்ல. அவர் இன்னும் பல சேவைகள் சொல்ல முடியாத அளவுக்கு பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். சிங்கர் செந்தில் அப்படி என்பது தான் அவருடைய ஒரு சமூக வலைத்தளத்துடைய ஒரு பெயராக இருக்கிறது. அதனை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைலில் டயல் செய்திகளாக இருந்தால் அவருடைய சமூக வலைத்தளங்களில் வந்து அவருடைய சமூக செயற்பாடுகள் எவ்வாறாக இருக்கிறது, சமூக சேவைகள் எவ்வாறாக இருக்கிறது, எவ்வளவுத்துக்கு ஓங்கி ஒலிக்கிறது என்பதை வந்து உங்களால் காண முடியும். எனவே வந்த வகையில் இந்த இன்றைய நாளிலும் வந்து அவர் இலங்கை தேசத்துக்கு கடந்து வந்திருக்கிறார், கனடா பிரதேசத்தில் இருந்து. இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய தாயின் நினைவாக வந்து தான் உதவிகளை செய்கிறேன். அது மாத்திரமில்லாமல் இந்த 11 குடும்பங்களில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு சில குடும்பங்களை வந்து தெரிவு செய்திருக்கிறார். அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தன்னால் முடிந்த உதவிகளை வந்து தான் செய்வதற்காக இன்னும் இந்த அராலி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய இருள் விளக்கு ஒளி விளக்காக மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இவர் செய்த உதவிகளுக்கும் இவர் கொடுத்த அந்த பணத்தொகைக்கும் இனிமேல் செய்ய போற அந்த உதவிகளுக்காகவும் அவருக்கு சந்தோஷமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறப்போகின்றோம். அது மாத்திரமில்லாமல் இன்றைய நாளில் நாங்கள் அழுது அழுது பார்த்த ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து நேரடியாக சந்திக்க காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் அவங்கள சந்திக்கலாம், வாங்க உள்ள போகலாம். சரி, என்ன மக்களே, இவர்களையும் நாங்கள் பார்த்த முகம்தான், நல்ல ஞாபகம் வச்சிருக்கிறேன் என்ன. சரி, பின்னுக்கு நிற்கிறவா அக்கா, இவ தங்கச்சி, ரெண்டு பேரும் வந்து கூட பிறந்தவ. இவ என்ன செய்தவான்னு சொன்னால், படித்து கொண்டிருக்கும் போது பாடசாலையில் வந்து திடீரென்று மயங்கி விழுந்தவா. மயங்கி விழுந்தோடனே வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கு பிறகு கொஞ்சம் நடக்க முடியாமல் அப்படி இப்படி இருக்கேக்க வந்து வாக்கு என்ன நடந்ததுன்னு கூட இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் இரண்டு கால்களுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது போன முறை இந்த காணொலியில் வந்து நாங்கள் இந்த காலை வந்து காட்டியிருப்போம், அவ எப்படி அக்கா அந்த பிள்ளையை கொண்டு வந்து அந்த கதிரையில் இருத்தினவா, எப்படி எங்களோட கதைச்சவா அப்படின்னு சரியான ஆக்டிவாக இருக்கிறாங்க. நல்லா படித்து துள்ளி குதித்து விளையாடி கொண்டு தெரியக்கூடிய ஒரு வயசில் வந்து இப்படி இருக்கிறான்றது வந்து கவலை தான். என்ன செய்யறது, நிறைய பேரை பார்த்து பார்த்து என்னாலேயே அழுகையே இல்லாமல் போயிட்டேன்னு தான் சொல்ல முடியும்.
ஃபோனை கிண்டிட்டு இருப்பீங்களா? என்ன பார்ப்பீங்க ஃபோனில்?
பாட்டு.
பாட்டு கேட்பீங்களா? சரி, என்ன பாட்டு பிடிக்கும்?
சும்மா பாட்டு.
சரி, அக்கா காண்டி ஒரு வரி பாடுங்க பாப்போம். பாருங்க, நான் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நிற்கிறேன். பாட்டு பாடுங்க பாப்போம். கேட்ட பாட்டில் ஒன்று பாடுங்க.
பாட்ட மாட்டேன்.
பாட மாட்டீங்க. சரி, அப்போ என்ன பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் பாடுறேன். ஆ சரி, அக்காவை எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு? பக்கத்தில் இருக்கிறாள் அவங்களோட அக்கா, எவ்வளோ பிடிக்கும் அக்காவை? ஆ சொல்லுங்க, எவ்வளோ பிடிக்கும்? நிறைய பிடிக்குமா அக்காவை? ம், நிறைய பிடிக்குமா? சரி, அம்மா பிடிக்குமா அக்காவை பிடிக்குமா?
ஆண்டு.
ரெண்டு பேரையும் பிடிக்குமா? அவ்வளோ தெளிவாக கதைக்கிறீங்க. ஆ சரி, ஓகே. உங்களுக்கு என்ன விருப்பம்? உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? சோறு தான் பிடிக்குமா? வேற ஒன்றும் பிடிக்காதா? சரி, கறி?
சோயா.
சோயா மிட்டா? சோயா மிட்டா பிடிக்கும், வேற ஒன்றும் பிடிக்காதா? ஆ சரி, என்னண்டே இப்படியே சாப்பிட்டு நீங்க?
புட்டு.
புட்டும் என்னவும்?
புட்டு சாம்பார்.
புட்டும் சாம்பாரும் சாப்பிட்டு நீங்கள். சரி, ஓகே. வேறு என்ன உங்களுக்கு இப்போ? சரி, இப்போ அம்மா அங்கே போட்டா?
வேலை.
வேலைக்கு போயிட்டா. அம்மா வரும்போது என்ன வேண்டிட்டு வருவா உங்களுக்கு?
மீட்.
மிக்சர் வேண்டிட்டு வருவாவா? சொல்லி விடுவீங்களா இல்லை வேண்டி கொண்டு வருவாவோ?
வாங்கி கொண்டு போய்.
வாங்கி கொண்டு வருவா பிள்ளை கண்டு. என்ன?
சரி, இருந்தாலும் இவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி விருப்பப்படுறோம். இப்போ அவன் அக்காவோட கதைக்கெல்லாம் இப்போ என்ன செய்யணும், இப்போ அவைக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லி.
எனது பேர் உதயரூபா. இது எங்களோட அம்மாவோட நான் இருக்கிறேன். தங்கச்சி இயலாதவா, அண்ணாக்கள் இருக்கினேன் 2 பேர். அவை மேரி பண்ணிட்டினா அவை ஒரு அண்ணா விட்டுட்டு வந்திருக்கிறார். அவருக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இப்போ வந்திருக்குது. பார்த்து நாங்கள் செய்து வைக்க போகிறோம். மற்றது இவாட தேவை என்னென்னா, 7 வயதில் விழுந்துட்டா. ஸ்கூல் போய் இடையில விழுந்து இப்போ 23 வயதாக போயிட்டு இப்படியே நடக்க மாட்டேன். நாங்கள் தான் எல்லாம் செய்துட்டு வர்றோம். எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை, குடிசைலான் இருக்கிறோம். எங்களுக்கு வீடு தந்தால் நல்லா இருக்கும்.
வேறு உங்களோட அம்மாவோட தான் இருக்கிறீங்க. என்ன தொழில்?
அம்மா தோட்ட வேலை போகிறவா.
ஓ, அப்போ வீட்டை வாழ்வாதாரம் மாதிரி செய்யலாமா?
கோழி தான் நிற்கிது. அதுதான்
இவருடைய நிலைமை ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். இவருடைய தாயாரோடு நாங்கள் ஒரு உரையாடல் ஒன்றை மேற்கொண்டு விட்டு இந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ இந்த பிள்ளையை வச்சு பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு வாழ்வாதாரம் ஏதாவது நாங்கள் செய்யக்கூடிய வேண்டாம் நிச்சயமாக செய்வோம். அதையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம். எங்களோட ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்க்கலாம், இவையோட ஃபேஸ்புக்லையும் நீங்கள் பார்க்கலாம். மற்ற மெடிக்கல் ரீதியாக நீங்கள் திருப்பி காட்டி செய்ய போகிறீங்கன்னா நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணலாம். ஜெஃப்னா ஹாஸ்பிட்டலில் விருப்பம்ண்டா சொல்லுங்கள்.
நான் அவங்களோட உயிரோடு இருந்தாலே காணும். திரும்பவும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் என்னென்னோட செய்து மோசம் போனால் அதற்கு விட கவலை இல்லை. உயிரோட அப்படியே இருந்தால் பிரச்சனை இல்லை.
இவ என்ன சொல்ல வாராண்டா, எனக்கு கொழம்புக்கு ஏதோ ஒரு இன்னும் இதே மாதிரியான ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையை எடுத்து கொண்டு போகிற கொழம்புக்கு கொண்டு போனவங்க அந்த பிள்ளை வந்து தவறிட்டா. அப்போ அதனால இவங்க பயப்படுறாங்க, தங்களுக்கு ஒரு சிகிச்சையும் வேணாம்னு சொல்லிட்டு. அது நாங்கள் பரவாயில்ல, அது உங்களை விருப்பம்ண்டா நாங்கள் அதை இது பண்ணுவோம். நன்றிம்மா.
சரி, இந்த அம்மாவை தெரியும். போன வாரம் தான் நாங்கள் உங்களோட வந்து நாங்களே நம்ம கதைச்சிருந்த நாங்கள். சரி, அம்மா இந்த வீட்டை பார்த்தோன்னா நானே திகைச்சிட்டேன். அவ்வளோத்துக்கு ஒரு குட்டி வீடு, ஒரு நிறுவனத்தால் வந்து ப்ரைவேட்டாக வந்து அந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்கணும். அதோட வந்து குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம், இவங்க 3 பொம்பளை பிள்ளைகள், 3 பேருமே வந்து திருமணம் செய்யலை. அதில் ஒரு அக்கா வந்து போன மாதம் தானே, நம்ம போன மாதம் தான் வருத்தம் காரணமாக வந்து அவள் இறந்துட்டா. இவா தான் இப்போ வீட்டை இருக்கிறா. ஒரு அக்கா வந்து கொழும்புல தங்கச்சி, ஒரு தங்கச்சி வந்து கொழும்புல ஒரு வீட்டை வந்து பணிப்பெண்ணாக வந்து வேலை செய்கிறா. அவள் அங்கே வேலை செய்து போடுகின்ற அந்த சம்பளத்தில் தான் தன்னுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறா. அதில் அவள் சொன்ன ஒரு விஷயம், இந்த வேறொரு நிறுவனம் தான் இந்த வீட்டை எங்களுக்கு கட்டி தந்தது. இருந்தாலும் வந்து எங்களுடைய இந்த மலசல கூடத்துடைய அந்த ஃபிட் வந்து திடீரென்று உடைஞ்சு விழுந்துட்டாம். எனக்குன்னு சொன்னால் அது கட்டின விதம் பிழையன்றதால தானே அது திடீரென்று உடைஞ்சிருக்குது. சில வேளை அந்த கலப்பு மண்ணுகள் சீமெந்துகள் சேர்ந்ததால் திடீரென்று உடைஞ்சு விழுந்துட்டு இப்போ அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய வீட்டில் தான் அவர்கள் இந்த பாத்ரூம் வசதியை வந்து பாவிக்கிறாங்க.
தவமணி அம்மா, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க வீட்டில இருந்து?
உள்ள சமைச்சு சாப்பிட்டு கரைச்சல் கஷ்டம். மற்றது நான் பெற்று தான் மட்டும் கற்றுத்தரேன்.
அது என்ன நடந்தது சொல்லுங்க பாப்பங்க. இப்ப
அது நானும் தான் பின்னுக்கு நின்னேன். நான் அது அவக்கண்ணா வடிச்சு விழுந்துட்டு.
அப்ப அது உங்களுக்கு யார் கட்டி தந்தது?
அது நாங்களானுங்க ஓடணும்.
நீங்கள் தான் கட்டினது. உங்களுக்கு உதவி செய்தது
ஒற்று தர உதவி செய்யலைங்க. நாங்கள் வந்து டொயில இருந்த இது மோட்டர் இருந்த குழாக்கடாலும் தங்கச்சி அடி தந்தவா குடோ அது
பாத்ரூம் நீங்களா கட்டு.
அவள் தான் கட்டி
சரி, அந்த அந்த பாத்ரூம் கட்டுறதுக்கு உதவி செய்ததா யாரு?
தங்கச்சி தான்.
அவ தான் உதவி.
அவள் தான் வந்திருந்து போடுறது கரைச்சல் ஒருத்தரும் கூப்பிட்டு விடுறீங்கள எங்களை. அப்போ அவ கட்டி தந்து வளாக எடுக்கணும் தான் கட்டணும்.
சரி, இந்த இந்த வீடு உங்களுக்கு யார் கட்டி தந்தது?
வீடு நான் நின்ற ஒரு பிள்ளை சரியான கஷ்டத்தில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அப்போ அவர் தான் ஒம்மண்டு வெளிநாடு.
வேலை செய்தீங்களோ நீங்க?
ஓ அவர் பட்டுக்கோட்டை சமையல் வீடு தான்.
எங்க வேலை செய்த நீங்க? என்ன வேலை? சமையல் வேலை. சரி, அவ தான் உங்களுக்கு இந்த வீடு. எவ்வளவு காலம் இந்த வீடு கட்டி?
அது இப்போ 3-4 மாதம் இருக்கு.
இந்த வருஷம் தான் கட்டி தந்த.
தை மாதம் தான் நாங்கள் வீடு கட்டி தரோம்னு சொல்லி அக்கா நடுகளும் வீட்டு அலங்காரச்சு ஆளாளண்டு அளவா நாங்கள் ரெண்டு பேரும் திரியிறோம் திரியிறோம்.
சரியம்மா, இதுதான் உங்களுக்கு வீடுன்னா இதுக்கு முதல் எண்ணத்துல இருந்த நீங்க?
அது சரியான ஓட்ட விடுங்க. நீங்கள் முதல் வந்து பார்த்துருக்கோம் வீட்டை.
அப்ப மழை காலத்துக்கு எல்லாமே என்ன செய்வீங்க?
தங்கச்சி வீட்டை போய் படுக்கிறோம் நாங்கள்.
அதான் உங்களோட ஒவ்வொரு இதுவுமா இருந்தது. சரி, இப்ப வந்து உங்களோட அக்கா வந்து இறந்துட்டான்னு சொன்னீங்க. அவ இறந்த எவ்வளவு காலம்?
இப்போ மார்கழி மாதம் 23ஆம் தேதி.
சரி, அவக்கு என்ன நடந்தது?
அவனுக்கு காய்ச்சல் வந்தது. காய்ச்சல் வந்து கொண்டக்காடு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் சொல்லிச்சுன்னா எங்குந்தான் காய்ச்சல் சக்தி எல்லாம் நடக்கண்டா அவ சொல்லிச்சுன்னு. அதால் இப்போ பெரியா பேருக்கு வீட்டில் யூரிங்கெல்லாம் போய் தான் பெரியா பேருக்கு கொண்டு போனார் அன்பு.
அது பிறகு
அது பிறகு ஆஸ்பத்திரி ரெண்டு பேரும் மாறி மாறி நின்று தான் 23ஆம் தேதி இறந்தவா ஆஸ்பத்திரி.
எங்கள் வீட்டையோ அதுக்கு பிறகு என்ன இறுதிச் சடங்கெல்லாமே நீங்கள் தான் செய்ததோ இல்லையோ?
நாங்கள் தான் செய்தோம்.
நீங்களும் உங்களோட தங்கச்சியும் தான் எல்லாம் செஞ்சது. சரி, யாரும் உங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு யாரும் உதவி செய்கிற இல்லையா?
விட்டு தர
ஒரு உதவியும் இல்லை, எதுவுமே தாரதும் இல்லை. வாரது போகிறது கதைக்கிறது.
இல்லை, குறைவு.
நீங்கள் எங்கேயாச்சும் போகிறீங்களா?
இதில் வந்து அவாட்ட போடுறது.
அவாட்ட போவீங்க. சரி, நீங்கள் தனியாண்டதால அங்கே இங்கேன்னு சொல்லி போவீங்க. சரி, உங்களுக்கு தனியாக இருக்கிறதால பயம் இல்லையோ?
இல்லை இல்லை, நான் தனியாக படுக்கிறேன்.
தனியாக தான் வீட்டை படுக்கிறது.
தம்பி அவ தங்கச்சியாட்ட ஒன்றை விட்ட தங்கச்சியாட்ட பிள்ளைகள் வாரது சில படுக்கிறேன், நான் தனியாக படுக்கிறேன்.
சரி, அப்போ நீங்கள் இந்த சமைக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
அக்கா தங்கச்சியாக காது
தங்கச்சி உங்களுக்கு அனுப்புவாவோ இல்லை வேறு யாக்கள் மூலம் கொடுத்து விடுவாவோ?
பேங்கில் அனுப்பினா எடுக்கிறது.
நீங்கள் போய் எடுப்பீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு எடுக்க தெரியும். சரி, நீங்கள் எவ்வளவு படிச்சு?
ஓ, நாங்கள் 5ஆம் தரம் தான் படித்தோம்.
நீங்கள் 5ஆம் ஆண்டு படிச்ச நீங்கள். சரி, ஓகே. அப்பா அம்மா ஏன் சின்ன வயதில் இறந்துட்டுனா?
அவாவுக்கு காட் வருத்தம், அப்பா அம்மாவுக்கு குடல் வருத்தம், குடல் ரக்கம்.
அம்மாவுக்கு அப்பா. சரி, அப்போ உங்களுக்கெல்லாம் எத்தனை வயசு இருக்கும்? உங்களோட அக்காவுக்கு எத்தனை வயசு இருக்கும்போது அப்பா அம்மா இறந்தது?
25 அப்படி.
25 வயசுல இருந்துட்டேன். சரி, இதுதான் உங்களோட சொந்த இடமே?
ஓ, தான் சொன்னார்.
இடம். சரி, அந்த காலத்தோட இது அப்பா இடமா அம்மா இடமா?
ரெண்டு பேர்ட்ட இருந்தேன்.
ரெண்டு பேர்ட்ட இடமும் இதுதான். சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை, நீங்கள் விட்டது. சரி, இப்போ உங்களுக்கு உதவி இது கூட சொந்த காணி தானே?
ஓ
சொந்த காணி. உங்களுக்கு வேலி எதுவுமே இல்லை.
வேலி இல்லைங்க, வேலி அடைக்கணும்.
ஏன் என்ன மடக்கில முதல் தொடக்கி எப்படித்தானோ இல்லாட்டி?
சீட்டி அடைச்சி கிடந்தவங்க இந்த ரோட்டு படத்தை தான் நாங்கள் எல்லாம் காட்டி ரோட்டெல்லாம் பிரித்து விட்டது. இந்த வேலியெல்லாம் பிரித்து தான் போட்டது.
சரி, பிரித்து போட்டால் உங்களுக்கு அந்த இதை சரியாக செஞ்சு தெரியல, அப்படியே போயிட்டு.
சரி இல்லை.
ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு தனி இது மாதிரி இருக்குமா? இதுக்கு வீடு மட்டும்தான் கிடக்கும், உங்களுக்கு அறிக்கையா எதுவுமே இல்லை.
ஓ இல்லை இல்லை,
என்ன என் வேலி அடைக்கிறதுக்கு ஏதாச்சும் தங்கச்சி உதவி செய்வாவோ இல்லையேன்னு சொன்னால்
யாராலும் உதவி செய்யணும்.
யாராச்சும் உதவி செய்வீங்க. சரி, இந்த வீடு கட்டினவ தான் உங்களுக்கு இந்த கரண்ட் வசதியையும் செய்து தந்தது.
சரி, அது எங்கே அது அந்த முதல் இந்த ஜிஎஸ்டியோட இருந்த கண்ணன் வந்து அவர் தான் சொன்னவர், கட்டாயம் உங்களுக்கு கரண்ட் வேணுமென்று.
அப்போ
அவர் சொன்னப்பெல்லாம் நாங்கள் பின்ன போம் எடுத்து பதிஞ்சு கொடுத்து தான் இழுத்தது. இப்போ வீடு கட்டுறதுக்கு தான் இதில் வச்சாங்க. இப்போ எனக்கு ராவில நித்திரே இல்லைங்க. அழகு அழண்டு அழுவணும். மின்னல் இதுக்கு முழக்கத்துக்கு என்னன்னு செய்து போகணுண்டு அக்கம் பக்கம் பேருந்து கரைச்சிடலாம். நீங்கள் எனக்கு ஆளாண்டு அழுது போட்டு படுப்பேன். நேற்று மேட்டே காது கொண்டு போனாங்க, 6000 ரூபா கட்டணும். ஃபோன் எடுத்துட்டு இருக்கு, நாளைக்கு கட்டணும்.
அப்ப அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
யாராலும் கேட்கணும் காசு, நாளை கட்டாயம் கட்டுவோம்.
சரி, நீங்க யார்கிட்டயாச்சும் கேட்க அந்த காசு உங்களுக்கு கிடைக்குதா? அரைச்சு தருவாங்களா உங்களுக்கு அந்த காசு?
யாராலும் தந்தால் வந்து தங்கச்சின்ற காதில் கொடுக்கலாம்.
சரி, அப்படி உங்களுக்கு நம்பிக்கை வச்சு அப்படி காசு மாறி தாரவ கொள்றவ, அதால ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
ஓ ம்
சரி, அதை தாண்டி உங்களுக்கு அப்ப நீங்க சமைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி
சமைக்கிறான். அதான் சொன்னேன் தங்கச்சின்ற காசு எடுத்து.
தங்கச்சிட்ட காசுல. சரி, இன்றைக்கு என்ன சமைச்சீங்க?
இன்னைக்கு முருங்கங்காய் குழம்பும் வாழைக்காய் பிடி. நேற்று சோறு.
சோறா புட்டா? சோறு விடியவே சமைச்சிட்டீங்களா நேரத்துக்கு?
இல்லை இல்லை, நேரம் சென்று 11:30 தான் சமையல் முடிஞ்சு.
அப்ப இன்றைக்கு சமைச்சு முடிச்சுட்டீங்க.
ஓ
சரி, இனி சாப்பிட்டாச்சு மத்தியானம்.
இல்லை இல்லை, நான் குளிச்சு தான் சாப்பிடுவேன்.
இனி குளிச்சு சாப்பிட்டு அப்ப இனி இரவுக்கு விடிய
இரவுக்கும் சோறு. குளிக்க என்னாலும் கேட்கறது நானும் பண்ணி சாப்பிடு.
சாப்பிடுவீங்க. அப்புறம் திருப்பி மத்தியானம் சமைப்பீங்க. தங்கச்சி வார நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவீங்க.
அவ கேளாது. ஒரு ஆள் பொறுப்பா வேணும்.
சரி, உங்களோட சொந்த பந்தங்கள் இல்லையா உங்களுக்கு?
இந்த முகம் இதில் இருக்க அவன் தனியாள் தானே. ஆடா அவன் தனியாள்.
ஆ,
அவன் அது இருக்க டீச்சர் அங்கான் இருக்கணும். எந்த இவ்வளோ சொந்தம் எல்லாம் சொந்தம் தான் இருக்கு. இப்போ வந்த பிள்ளை உங்களை கூட்டின்னு வந்த பிள்ளை அது மச்சாட்டா மகள்.
உங்களோட.
ம்
சரி, இப்போ மொத்தத்தில் இதில் உங்களுக்குள்ள சொந்தங்கள் எல்லாருமே இருக்கு நம்ம அக்கம் பக்கத்தில்.
எல்லாம் இருக்குண்ணா நான் சொன்னேன்.
அப்போ அதால உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வருவினம், பிரச்சனை இல்லை.
சரி.
சரி, அப்போ உங்களுக்கு முழுமையாக வந்து அந்த ஒரு ஃபிட்டை வந்து முழுமைப்படுத்தி தந்தால் உங்களுக்கு சரியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஆ ஆ
சரி, ஓகே. சொல்லி தந்தா அந்த ஃபிட்டை வந்து நீங்கள் பூசி தந்தா போதும் அப்படின்றதான் அவளோட ஹெல்ப்பாக இருக்குது. சரி அம்மா, நீங்கள் கதை.
காட்டு தந்தா நல்லது.
ஓ, இப்போ உங்களுக்கு 3 பிள்ளைகள், முதல்
சரி, நாங்கள் கல்யாணம் செய்யல.
3 பேரும். ஓகே, விளங்குது. இப்போ உங்களோட சகோதரி அக்கா மோசம் போயிட்டா.
அக்கா மோசம் போய் 6 மாதம்.
ஓகே, இப்போ சொன்ன விளங்குது. ஓகே ஓகே.
ஆ மற்றது இதை காட்டு தந்தா நன்றி.
ஆ சரி அம்மா, எவ்வளோ முடியும் அது?
அது கட்டினபடியோ தான் இருக்குது, அந்த கல்லுகள் தான் கொஞ்சம் அந்த மேல். சரி, thanks அம்மா.